Welcome to life Demi வழங்கும் positivitea.
Men are square minded, women are circle minded. அந்த மூட் ஸ்விங்ஸ எப்படி ஒரு ஆண் ஹேண்டில் பண்றானோ, அத பொறுத்து தான் அந்த ஒய்ஃப் வந்து.
தெரிஞ்ச ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒய்ஃப் வந்து அந்த ஆரி ஒர்க்கெல்லாம் வைப்பாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு.
ம். நீங்க சொன்ன மாரி அது உடல் உறவு வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் எப்படி ஆயிடுச்சுன்னா, அவரோட தேவைக்கு இவங்க வந்தாகணும்.
பெண்ணுடைய மனம் இப்படிதான் இருக்குங்கிறதெல்லாம் யாரும் புரிய வைக்கல.
கரெக்ட்.
அப்ப அந்த ஆணும் கஷ்டப்படத்தானே செய்வான்.
இதே மாதிரி நான் விமெனுக்கும் கூட சொல்லுவேன். சொன்னதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. பாஸ்ட்டையே இழுத்துட்டு இருக்காதீங்க. பிரசன்ட்க்கு வந்துருங்க.
எனக்கு இன்னொரு பையனை பிடிச்சிருக்குன்னு என் கணவர்கிட்டயே போய் சொல்லி டிவோர்ஸ் அப்ளை பண்ற அளவுக்கு இருக்குன்னா, அதையே கணவர்கிட்ட நேரடியா சொல்லியிருந்திருக்கலாமே.
ம். ஒரு ப்ரீ ஜட்ஜ்மென்டல் ஆட்டிட்யூட் தான். சொன்னாலும் அவர் மாத்திக்க முடியிற அளவுக்கு கெப்பாசிட்டி இல்ல தான்.
ஆனா அது தப்பு இல்ல.
கண்டிப்பான முறையில தப்பு தான்.
பெஸ்டானா எதுல?
ஒவ்வொரு விமெனுக்கும் அது மாறுபடும். <laughs> இத நெறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்ல. மூட் ஸ்விங் இருந்துச்சுன்னா இவ கத்திட்டே தான் இருப்பா. இவள்ட்ட எத்தன தடவ சொல்லிட்டே இருக்க முடியும்? மூஞ்சி மூஞ்சி காட்டுறா.
இது வரைக்கும் எவ்வளவோ செஷன்ஸ் நீங்கள் பேசியிருப்பீங்க. இந்த மாதிரி பேசுனதுல உங்களுடைய ஞானம்ல சில விஷயங்கள் நீங்களா ஏதாவது சொல்லணும் அப்படின்னா you can speak. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் தாங்க. நம்ம எல்லா positivitea மாதிரி இதுவுமே ரொம்ப முக்கியமான டாபிக், ரொம்ப சென்சிட்டிவான டாபிக். நிறைய பேர் ரொம்ப துணிஞ்சு பேச முற்படாத, இதெல்லாம் எப்படி பேசுறதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு டாபிக் இது. ஆனால் இதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், இதை பற்றின அவேர்னஸ் இருந்தால் தான் நம்ம அதை கடக்க முடியும் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. அதனால இந்த தலைப்பை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். That is extra marital affairs. அதாவதுங்க, எனக்கு திருமணம் ஆகுது, ஒரு 10 வருஷமோ ஒரு 5 வருஷமோ ஒரு 15 வருஷம் கூட நான் வாழ்ந்துட்டேன். ஆனால் இப்போ எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு உறவு இருக்குது. அந்த உறவை மீறிய ஒரு பந்தம் எனக்கு வேறொரு பெண்ணோடையோ என்னுடைய மனைவிக்கு வேறொரு ஆணோடையோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும்? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம வாழ்க்கையில் நடக்குதுன்னா நம்ம என்ன செய்யணும்? இது நிறைய கொலைகள்லாம் போய் கூட முடியுது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு கேஸ் எல்லாம் கூட இருந்துச்சு, அதை பற்றி நம்ம பேசுவோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடாதுன்னா நம்ம ரெண்டு பேருக்குமான புரிதல் எப்படி இருக்கணும், இது எல்லாத்த பற்றியும் தான் நம்ம கேட்டு இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்குன்னே ஸ்பெஷலிஸ்ட் நம்ம கூட இருக்காங்க, psychotherapist madam Sujithra, life டெமியினுடைய psychotherapist இங்கே இருக்காங்க. ஏற்கனவே சமீபத்தில் நம்ம Theneer Idaivelai பாசிட்டிவிட்டியில் அவங்கள இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். இந்த தடவை அவங்க கூட தான் நம்ம பேச போகிறோம். முதல்ல மேமை நம்ம welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் பிரகதீஷ்.
வணக்கம் மேம். லாஸ்ட் டைம் நீங்கள் பேசின விஷயங்கள், நீங்கள் காதல் தோல்வி பற்றி பேசின விஷயங்கள், மன அழுத்தம், டிப்ரெஷன் பற்றி பேசின விஷயங்கள்லாம் நிறைய வரவேற்பை பெற்றுச்சு. நல்ல நல்ல கமெண்ட்ஸ் வந்துச்சு. உங்களுக்குமே நிறைய நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. முதல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமா.
நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்குள்ளே வருவோம் மேம்.
ம்.
முதல்ல நான் ஒரு கதை, எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவத்தை சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் என்னவோ அது சொல்லுங்கள் எப்படின்னு.
ஓகே.
ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃபு, அந்த ஒய்ஃப் வந்து இந்த ஆரி ஒர்க்கெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வேற ஒருத்தர் ஆரி ஒர்க் வைக்கிற ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு போய் இந்த ஆரி ஒர்க்லாம் எனக்கு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் இந்த சட்டையில அதெல்லாம் செய்கிற வழக்கம் போல.
ம். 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 ம்.
அப்போ அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
பழக்கம் ஏற்பட்டு அவங்க உடலால் ஒன்றா இருக்கிற அளவுக்கான சூழல் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, இருந்திருக்காங்க. இதெல்லாம் கணவனுக்கு தெரியாம பார்த்துருக்காங்க.
ம்.
இப்போ அந்த ஆரி ஒர்க் வைக்கிற நபர் வந்து இதை வீடியோ எடுத்து வச்சுட்டு, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத வீடியோ எடுத்து வச்சுட்டு, அவங்களுடைய எப்பெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அப்பெல்லாம் நீ வந்து வரணும், எங்கள் வீட்டுக்கு நான் சொல்கிறப்பெல்லாம் வரணும், இல்லாட்டி நான் உன் கணவன்கிட்ட இதை சொல்லிடுவேன்னு சொல்லி அவங்கள ரொம்ப மென்டல் டார்ச்சர் பண்ணி கடைசியாக ஒரு தடவை அவர் கூப்பிடும்போது, இன்னைக்கு நான் போகிறேன், ஒன்று இருந்தால் நான் உயிரோட இருக்கணும், இல்லை அவன் உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனுக்கு வந்து ஒரு தூக்க மாத்திரையை போட்டு நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்க மட்டும் வச்சுட்டு அங்கே போய் அவனை வந்து கழுத்தை அறுத்து கொலை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி.
த்ரெட்டன் பண்ணிட்டே இருக்கேன். ம். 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 ம்.
ஒரு சாதாரணமான ஒரு பழக்கம், நார்மலாக ஒரு டெய்லர், ஒரு ஆண் பெண்ணுங்கிறது சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம என்ன வேலை செஞ்சாலும் ஒரு பெண்ணு கூடயோ ஒரு ஆணு கூடயோ இணைஞ்சு தான் அந்த வேலையை செய்கிற மாதிரி வருது.
ம். ம்.
அப்போ ஏற்படுற ஒரு பழக்கம் எங்கே போய் முடிஞ்சிருக்குன்னு பாருங்களேன்.
ம். ம். ம்.
இப்போ இவருடைய இந்த கணவனுடைய வாழ்க்கை அடுத்து என்ன ஆகும், அவங்க குழந்தை என்ன ஆகும், இந்த கேஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சு அவங்க குடும்பத்துக்கு என்ன ஆகும், எப்படிப்பட்ட இது ஒரு பெரிய மென்டல் டார்ச்சர்ல.
ம். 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 கரெக்ட். ம்.
ஸோ இந்த Extra marital affairs இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். நானும் ஒரு கதைய வச்சு ஸ்டார்ட் பண்றேன். எனக்கு வந்த ஒரு கிளையன்ட் தான். ஸோ பார்த்தீங்கன்னா, ஒய்ஃப் தான் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல போறாங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஏர்ன் பண்றது, பிள்ளைங்கள பார்த்துக்கிறது இந்த மாரி இருக்காரு. ஒய்ஃப்க்கு வந்து எப்படின்னா, வீட்ல தனிமையா இருக்கிற மாரியே ஒரு ஃபீலிங். தனக்கான எமோஷன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லன்ற ஃபீலிங்கோட இருந்திருக்காங்க. அப்ப ஹஸ்பண்டோட ஒய்ஃப் ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த வீட்டுக்கு வந்தவரோட ஒரு பழக்கம் ஏற்படுது. எஃபி ஃப்ரெண்ட்ஸ் ஆறாங்க. எஃபி ஃப்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் திரும்ப பழக்கம் கூடிட்டே போகுது. நீங்க சொன்ன மாரி அது உடல் உறவு வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் எப்படி ஆயிடுச்சுன்னா, அவரோட தேவைக்கு இவங்க வந்தாகணும். அந்த மாதிரி ஆகுது. ஸோ இந்த நிலைமையில தான் என்கிட்ட கவுன்சிலிங்க்கு வந்தாங்க. அப்போ வந்து I was telling, உங்களுக்கு தெளிவா புரியுதா? உங்களோட எமோஷனல் இம்பேலன்ஸ ஒருத்தவங்க வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்கன்றது புரியுதான்னு கேள்வி கேட்டப்போ, எனக்கு அது புரியுது மேம். ஆனாலும் என்னால அவர விட்டு வர முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நெறைய செஷன் எடுத்துக்கிட்டாங்க. செஷன் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் she was like, நான் அவங்கட்டருந்து விலகி இருக்கேன் மேம். நான் இப்ப என் ஹஸ்பண்ட பார்த்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட்க்கும் ஒரு செஷன் வச்சோம். ஆனா ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல ஒய்ஃப் இருக்காங்கன்றத சொல்லாம வச்சோம். சரிங்களா?
ம்.
எப்படி இருக்கு, அதாவது ஒய்ஃப் கிட்ட எப்படி இருக்கணும்?
ம்.
டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்களோட எமோஷனல் விஷயங்கள அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா விமெனுக்கு வந்து எமோஷன்ஸ் வந்து எப்பவுமே ஒரு மூட் ஸ்விங் இருந்துட்டே இருக்கும். அதுவும் ஆஃப்டர் 40லாம் பார்த்தீங்கன்னா, அந்த மெனோபாசஸ் தொட போறதுனால நெறைய மூட் ஸ்விங்ஸ் இருந்துட்டே இருக்கும். அந்த மூட் ஸ்விங்ஸ எப்படி ஒரு ஆண் ஹேண்டில் பண்றானோ, அத பொறுத்து தான் அந்த ஒய்ஃப் வந்து அந்யோன்யமா இருக்கிறது வித் ஹர் ஹஸ்பண்ட். ஸோ இத நெறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்ல. மூட் ஸ்விங் இருந்துச்சுன்னா இவ கத்திட்டே தான் இருப்பா. இவள்ட்ட எத்தன தடவ சொல்லிட்டே இருக்க முடியும்? இவள்ட்ட எத்தன தடவ புரிய வச்சுக்கிட்டே இருக்க முடியும்?
மூஞ்சிய மூஞ்சிய காட்டுறான்.
மூஞ்சி மூஞ்சி காட்டுறா. உம்முன்னு போய் உட்காந்துக்கிறா.
உம்முன்னு போய் உட்காந்து ஏதாவது வாய் திறந்து பேசினா தானே தெரியும்.
உம்முன்னு எதுவுமே பேச மாட்டேங்கிறா. நான் எல்லாம் குடுக்க தானே செய்றேன். நான் எல்லாம் தரேனே, இதுக்கு மேல என்ன தரணும்? அப்படின்னு ஒரு தாட் வேற ஹஸ்பண்ட்க்கு வரும். என்ன தரணுமோ அத தரலையே.
அது என்னது?
அதுதான் எமோஷனல் பாண்டிங். வுமெனுக்கு தேவை எமோஷனல் பாண்டிங். நான் அடிக்கடி சொல்வேன், men are square minded, women are circle minded. மென்க்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கொயர்ல 4 எட்ஜஸ் இருக்கும். ஒரு ஃபைட் முடியுதுன்னா, அவங்க அன்னைக்கே அங்கேயே அந்த இடத்தோட முடிச்சுட்டு போயிருவாங்க.
அவ்வளவுதான்.
அத கேரி ஃபார்வர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா விமென் அப்படி இல்ல. அது அன்னைக்கு என்னென்ன வார்த்தை பேசுனாங்களோ, எந்த வருஷத்துலருந்து பேசுனாங்களோ, அது எல்லாத்தையும் கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி அவங்க கேட்டுட்டே இருப்பாங்க. இது ஏன் நடந்துச்சு? இது ஏன்? அவங்களுக்கு வந்து ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் குடுத்தே ஆகணும். எமோஷனலா. எக்ஸ்ப்ளனேஷன் லாஜிக்கலா வேண்டாம்.
எமோஷனலா வேணும்.
எமோஷனலா வேணும். எனக்கு புரியுது உனக்கு இது வலிக்கும்னு. அதனால தான் நான் இத சொல்றேன். அப்படி பேசணும்.
கணவன்கள்.
கணவன்கள்.
ஓ!
அத விட்டுட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படி பண்ணா இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லாம, எனக்கு புரியுது உனக்கு இந்த இடத்துல இந்த மாரி தோணுது. லெஃப்ட் அவுட்டா தோணுது. வீட்ல யாரும் உன்ன இன்க்ளூட் பண்ணாத மாரி உனக்கு தோணுது. அதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா நான் வந்து உன்ன எப்பவுமே இப்படிதான் என் மனசுக்குள்ள தான் வச்சிருக்கேன். இந்த மாதிரி பேசும்போது தான் அந்த விமென் வந்து எமோஷனல் ஃபுல்ஃபில்மென்ட் அடைவாங்க.
ஆனா இந்த மாதிரி பேசுறதுக்கு பசங்களுக்கும் யாரும் சொல்லி தரலையே மேம். எங்களுக்கா எப்படி மேம் இந்த மாதிரி பேசணுங்கிறது தெரியும். ஆண்களுடைய பக்கமும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆனா நம்மளோட கம்யூனிகேஷன் பேட்டர்ன் ஒவ்வொரு தடவையும் ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்குன்னும்போது, கம்யூனிகேஷன் பேட்டர்ன மாத்தியும் ஆகணும் இல்லையா?
ஆகணும். அது கரெக்ட்.
ஏதோ ஒண்ணு நம்ம கரெக்ட்டா இல்ல. அதனால தான் உம்முனே உட்காந்துட்டே இருக்கா. நம்ம குடுக்குற இன்புட் தப்பா இருக்கு. அதனால தான் சேம் அவுட்புட் வந்துட்டே இருக்கு. அப்ப இன்புட்ட மாத்துனா தான் அவுட்புட் மாறும் இல்லைங்களா?
கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி நம்மளோட கம்யூனிகேஷன் பேட்டர்ன மாத்தி தான் ஆகணும். இதே மாதிரி நான் விமெனுக்கும் கூட சொல்லுவேன். சொன்னதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. பாஸ்ட்டையே இழுத்துட்டு இருக்காதீங்க. பிரசன்ட்டுக்கு வந்துருங்க. பிரசன்ட்டுக்கு வந்து இந்த பாஸ்ட்னால இப்படி பிரசன்ட் ஆயிருச்சு. இப்ப என்ன பண்ணலாம்?
கொஞ்சம் லாஜிக்கலாவும் வாங்க.
அப்படின்னு. ஆமா.
எமோஷனலா மட்டுமே இருக்காதீங்க.
ஆமா.
அந்த சர்க்கிள கொஞ்சம் ஸ்கொயரா மாத்துறதுக்கு முயற்சியாவது பண்ணுங்க.
ஸ்கொயரா மாத்தாட்டினாலும் ஒரு மாதிரி ஒரு ஸ்கொயர் வரைங்க.
அந்த சர்க்கிள்குள்ளயாவது ஒரு ஸ்கொயர் வரைங்க. அதுதான் சர்க்கிளுக்கு வெளியே கூட நீங்க வரைய வேணாம். உள்ளயாவது வரைங்க அப்படின்னு.
ஸோ அந்த மாதிரி இது பண்ணலாம். அட் the same time நம்ம இப்ப 2மே விமெனோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பத்தி பேசணும். மென்னோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பத்தி பேசல. இதுல ஆக்சுவலி
ஸோ இது இந்த இடத்துல இப்போ உமனுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கு மென் வந்துட்டு கொஞ்சம் எமோஷனல் பாண்டிங்கா இல்லாதது மட்டும் தான் காரணம்னு ஆனா சொல்லிடலாமா? இதை ஒரு முடிவு மாதிரி எடுத்துக்கலாமா?
Mostly sometimes it can be a sexual urge too. Okay.
ம், ம்.
So அந்த மாதிரியும் இருக்கலாம்.
ம்.
அதனால we can't fully say that it is an emotional thing. But predominantly ஒரு மோஸ்ட் ஆஃப் the women வந்து டெமி செக்ஷுவலா இருப்பாங்க. டெமி செக்ஷுவல்னா எமோஷனலா ஒரு ஆளோட அட்ராக்ட் ஆயிருந்தா மட்டும்தான் அவங்களால செக்ஷுவலா அவங்கள்ட்ட இருக்க முடியும்.
ம், ம்.
So most of the women வந்து டெமி செக்ஷுவலா இருப்பாங்க.
ம், ம்.
அதனால தான் அந்த ஃபர்ஸ்ட் நைட்ல வந்து நெறைய பேர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. கொஞ்சம் டைம் கேட்பாங்க. அதெல்லாம் அதுக்கு தான் அந்த டெமிஸ்.
பழகாம இருந்தா.
ஆமா, பழகாம இருக்கிறதுனால அந்த டைம் எல்லாம் கேட்பாங்க. விமென் வந்து எமோஷனலா லைக் ஃபுல்ஃபில் ஆகலன்னா, அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்ட்க்கும் இருக்கிற அந்த செக்ஷுவல் பாண்டே கூட கிராக் ஆகும்.
குறையும். கிராக்கே ஆயிடும்.
கிராக் ஆயிரும். ஸோ அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க ஹஸ்பண்டே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ யார் அத தராங்களோ, மித்த ஒருத்தவங்க தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சாக்லேட்டி சாக்லேட்டியா இருக்கும். அதிலிருந்து வெளிய வர்றதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. லைக் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் போயிட்டா, வெளிய வர்றதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
உள்ள போயிட்டா. அதுலருந்து வெளிய வர்றதுக்கும் கஷ்டம். ஆனா இப்ப இத கணவன் கிட்ட அவங்களே ஏதாவது ஒரு வகையில சொல்லி புரிய வச்சு, அதுக்கப்புறம் 2 பேருமா இணைஞ்சு அந்த மாதிரியான முயற்சி பெண்கள் எடுக்கிறாங்களா? எடுக்கலாமா? அது ஒரு ஆப்ஷன் தானே. இப்ப நீங்க கணவன் வந்து இப்படி பேசணும்னு சொல்ற மாதிரி.
அது ஒரு ஆப்ஷன் தான். ஆனா கணவனோட மனநிலைன்றது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அவர் ஏத்துக்கிற மாரி மனநிலையில இருக்கிறாரா?
ம், ம். ம்.
அவரு சொன்னா புரிஞ்சுப்பாரா? சில கேஸஸ் இருக்காங்க. அவங்க ஓப்பனா வந்து அவங்க ஹஸ்பண்ட்டே சொல்லி, this is a very peculiar case.
ம், ம்.
If you want I can quote.
Yeah, yeah. Sure, sure.
She is 40.
ம்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, she is running a very very big business.
ம்.
Husband வந்து ஒய்ஃபோட பிசினஸ பார்த்துட்டு, அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்துட்டு இருக்கிறாரு.
ம்.
இவங்களுக்கு கல்யாணமான புதுசுலேருந்தே இவங்கள புடிச்சதில்ல.
ம்.
பட் ஸ்டில் அவங்க எப்படியோ மேரிட் லைஃப் இருந்து, குழந்தைங்கலாம் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீன்வைல் அவங்க ஆஃபீஸ்ல ஒரு பையன் ஒர்க் பண்ண வராரு. அவரோட இவங்களுக்கு Extra marital affair வருது. இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இவருக்கும் பொய்யா இருந்து, இவருக்கும் பொய்யா இருக்க என்னால முடியாது.
ம்.
அதனால நான் என் ஹஸ்பண்ட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட்ட போய் சொல்லிடுறாங்க.
ம்.
ஹஸ்பண்ட்ட சொல்லிட்டு டிவோர்ஸ்க்கும் அப்ளை பண்ணிடுறாங்க.
மியூச்சுவலா.
மியூச்சுவலா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறாங்க. டிவோர்ஸ் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் இவங்க எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல ஒரு பையன் இருந்தான் இல்லைங்களா? அந்த பையன் not okay அப்படின்றான் இவங்கள.
My God! கஷ்டமான situation.
She was crying like anything.
ஆமா.
ஸோ சில சமயம் பேக் ஃபயர் ஆயிரும் இந்த மாதிரி கூட.
ம், ம்.
We can't சே எந்த மாதிரி பேக் ஃபயர் ஆகும்னே சொல்ல முடியாது.
இப்ப எனக்கு இன்னொரு பையன புடிச்சிருக்குன்னு என் கணவர்ட்டயே போய் சொல்லி டிவோர்ஸ் அப்ளை பண்ற அளவுக்கு இருக்குன்னா, அப்ப கணவன் கிட்ட ஏதோ ஒண்ணு எனக்கு குறைஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
அதையே கணவர்ட்ட நேரடியா சொல்லியிருந்திருக்கலாமே. ஏன்னா என் கணவன்ட்ட நான் ஏன் இது ரொம்ப பெரிய விஷயம். இத சொல்லி டிவோர்ஸ் அப்ளை பண்ற அளவுக்கு என் கணவன் கிட்ட எனக்கு நான் சாதாரணமா பேச முடியும் அப்படின்ற பட்சத்துல, நம்ம 2 பேரும் இப்படி இருந்தா இன்னும் எனக்கு பெட்டரா இருக்குங்கிறதையே நேரடியா சொல்லியிருக்கலாமேன்னு கேட்கிறேன். அத ஏன் பெண்கள் நெறைய பேர் சொல்றது இல்லையோங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரீ ஜட்ஜ்மென்டல் ஆட்டிட்யூட் தான். சொன்னாலும் அவர் மாத்திக்க முடியிற அளவுக்கு கெப்பாசிட்டி இல்ல.
அப்படின்னு நெனச்சுக்கிறாங்க.
ஒரு ப்ரீ ஜட்ஜ்மென்டல் ஆட்டிட்யூட் தான்.
ஆனா அது தப்பு இல்ல.
கண்டிப்பான முறையில தப்பு தான். அவர்ட்ட வந்து ஃபர்ஸ்ட்டு பேசி பார்க்கணும். அவர் மாறுறாரா? அவர் கேப்பபிள் ஆகுறாரா? அவரால முடியுதா? அதெல்லாம் அந்த ஃப்ரீ டைம்லாம் குடுக்கணும்.
ம், ம். ஏன்னா அவருமே ஒரு மென்னுனா எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ற அப்படின்லாம் இல்ல இல்ல. அவங்க ஒரு கிரியேச்சர்.
ம். ம், ம், ம்.
பெண்கள் மாதிரி அவங்களும் ஒரு கிரியேச்சர் தானே. இப்ப எங்களுக்குமே எல்லாமேலாம் தெரியாதுல்ல மேடம்.
ம், ம், ம். Correct, correct.
என்ன சின்ன வயசுல இருந்தே ஆண்கள் வந்து குடும்பத்த பார்த்துக்கணும், சம்பாதிக்கணும், நீங்க தான் எல்லாமே செய்யணும், பெண்களை நீங்க புரொடெக்ட் பண்ணணும், பார்த்துக்கணும்.
ம்.
இப்படி சொல்லி சொல்லி தான் வளர்க்கப்பட்டிருக்கோம்.
ம்.
அப்ப அத நாங்க குடுக்கணும், அத நாங்க குடுக்கணும், அத நாங்க குடுக்கணுங்கிறது மட்டும் தானே எங்களுக்கு இருக்கு.
கரெக்ட்.
இதெல்லாம் எங்களுக்கு யாருமே டீச் பண்ணல, யாருமே சொல்லல. ஒரு ஒய்ஃப்னா ஒரு பெண்ணுடைய மனம் இப்படிதான் இருக்குங்கிறதெல்லாம் யாரும் புரிய வைக்கல.
கரெக்ட்.
அப்ப அந்த ஆணும் கஷ்டப்படத்தானே செய்வான்.
இப்ப இதுல தான் நீங்க வந்து இந்த நியூலி எவால்வ்டு சிவிலைசேஷன் பத்தி யோசிக்கணும். முன்ன வந்து இருந்த கட்டமைப்புல வந்து சமுதாய கட்டமைப்புல வந்து பொண்ணு இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்ப அந்த மாதிரி எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. எல்லாரும் வொர்க் பண்றாங்க. எல்லாருக்கும் எல்லா அக்சஸிபிலிட்டியும் இருக்கு. எல்லாருக்கும் எது பெஸ்ட்டுன்னு தெரியும். எல்லாருக்கும் எதுன்னு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது விமன் எல்லாரும் அவங்க ஹஸ்பண்ட் பெஸ்ட்டா இருக்கணுன்றத விரும்புறது ரொம்ப காமன்.
பெஸ்டானா எதுல?
ஒவ்வொரு விமனுக்கும் அது மாறுபடும். <laughs>
இப்ப இந்த ஒரு 10 விஷயம்னு சொன்னா, அதையாவது நாங்க சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அது ஒவ்வொரு வுமனுக்கும் மாறுபடும்னா, அப்ப நாங்க கேட்கணுமா? இப்போ ஒரு வுமன்ட்ட போய் காதலிக்கிற பொண்ணுட்டயோ, இல்ல திருமணம் ஆகுற பெண்ணுட்டயோ அரேஞ்ச் marriage ஆகுதுன்னா, நான் எதுலெல்லாம் பெஸ்ட்டா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்கணுமா? என்ன செய்யணும்? எனக்கு இப்ப ஆண்கள் பக்கம் தான் நான் ஆணா இருக்கனால மேபி இப்படி கேட்கிறேன்னு நினைக்கிறேன்.
என்ன செய்யணும்னா,
இது
நான் மொத இருந்து சொல்றது இது ஒண்ணுதான். நீங்க எமோஷனலி அவங்களோட அட்யூன் ஆகுங்க.
ஆனா ஒரு சில நேரத்துல அது கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமா, முட்டாள்தனமா, பேசினதே பேசிக்கிட்டு இருக்கிறதோ, இல்ல இது அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, அடுத்த வேலைய பார்த்தா தான் ஆகும், இதையே போட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறதா, இத போய் அப்படிங்கிற எண்ணம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தோணுது இல்ல அது.
எத பத்தி சொல்றீங்க?
நீங்க சொல்றீங்கல்ல, அவங்க சொன்னதே சொல்றாங்க, ரிப்பீட்டடா பேசுவாங்க, உர்ருன்னு இருப்பாங்க, உம்முன்னு இருப்பாங்கன்னா, இதெல்லாம் தூக்கி போட்டு அடுத்த வேலையை பாருங்க. ஏன்னா பசங்கக்குள்ள அப்படிதான் இருக்கும்.
ஆ.
தூக்கி போட்டு அடுத்த வேலையை பாரு அப்படின்னு தான் இருக்கும்.
அதுக்கு தான் நான் சொன்னேன். ஸ்கொயர் மைண்ட் அண்ட் சர்க்கிள் மைண்ட்ன்னு.
அதான் சொல்றேன். அப்ப அப்படி இருக்கும்போது
அப்படி இருக்கும்போது கம்யூனிகேஷன்ல நீங்க சொல்லணும். எனக்கு வந்து இதுக்குள்ளேயே நீ இருக்கிறது வந்து எனக்குமே ஸ்ட்ரெஸ் ஆகுதுப்பா.
கொஞ்சம் பேசணும், என்ன பேசி ஆகணும்.
ஆ பேசி ஆகணும். நெறைய பேர் வந்து பேசுறதே இல்ல. பேசுனா எனக்கு நீ பண்றது இப்படி ஃபீல் ஆகுதுன்றத பேசணும்.
ஆனா நான் ஒரு மாதிரி நினைச்சுக்கிட்டு அதை செய்றேன். ஆனா அவங்களுக்கு அது வேற மாதிரி ஃபீல் ஆகுது. அதை அவங்க சொல்லணும்.
Yes. Yes.
எனக்கு நான் பண்றது சரி, ஆனா அவங்களுக்கு நான் பண்றது தப்பு.
Yes. Yes. Yes.
அதை அவங்க ஏன் தப்புன்னு நினைக்கிறாங்கன்னு என்கிட்ட சொல்லணும்.
Correct.
நான் ஏன் சரின்னு நினைக்கிறேன்னு அவங்ககிட்ட சொல்லணும்.
Correct.
ரெண்டு பேரும் ஒரு ஈக்குவலா வந்து அது சரியா தப்பான்ற முடிவை எடுத்து இனிமே இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற முடிவுக்கு வரணும்.
கரெக்ட். இப்போ இன்னொரு கேள்வியும் வரும். 2 பேரும் இப்படி பேசுறப்ப சண்டை வந்துராதான்னு.
மாபெரும் சண்டைகள் வரும்.
மாபெரும் சண்டைகள் வரும் இல்லையா? அப்பதான் நம்ம என்ன பண்ணணும்னா, ஸ்டேட்மெண்ட் கம்யூனிகேஷன் ஒரு கம்யூனிகேஷன் இருக்கு. I love India. இத நான் சொல்றதுனால, நான் என்ன மனப்பான்மையில சொல்றேன் அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்க முடியாது. I love இந்தியான்னு சொல்றேன்.
ஆமா, அது ஒரு அசர்ட்டிவ் சென்டென்ஸ், அது ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஒரு ஸ்டேட்மெண்ட். நீங்க பேசும்போது ஸ்டேட்மெண்ட் கம்யூனிகேஷன் பண்ணணும். நீங்க வந்து ரொம்ப ஹை டோனோ, இல்ல லோ டோனோ, இல்லாட்டினா ஒரு ஃபிக்ஸட் டோனோ வச்சு பேசாம, ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசும்போது, "நீ சொன்னப்பா, அப்போ எனக்கு இப்படி தோணுச்சு. இப்ப எனக்கு இப்படி தோணுது. இப்ப எனக்கு இப்படி வலிக்குது." இது ஸ்டேட்மெண்ட். ஸ்டேட்மெண்ட் கம்யூனிகேஷன்ல போகும்போது, அந்த ஃபைட் மாதிரி வராம, ஒரு மாதிரி டிஸ்கஷன் மாதிரி ஆகும்.
Very good. Discussion மாதிரி ஆகணும்.
ம். ஸோ அந்த டிஸ்கஷனா மாறுறதுக்கு டிஸ்கஷனா மாறும்.
டிபேட்டா இல்லாம டிஸ்கஷன் ஆகும்.
ஸோ டிஸ்கஷனா மாறுறதுக்கு அந்த கம்யூனிகேஷன் ஸ்டேட்மெண்ட் கம்யூனிகேஷன்ல இருக்கும்.
அதாவது என்னுடைய வாய்ஸ டக்குன்னு உயர்த்தியோ, இல்ல ரொம்ப லோவா அப்படின்னு இல்லாம.
ஆ. உங்களோட எமோஷன் எல்லாத்தையும் அந்த டைமே காமிக்கணும்னு அவசியம் இல்ல. கொஞ்சம் கூல் டவுன் பண்ணிட்டு, வந்து கூட போயிட்டு வந்து கூட பேசலாம்.
கொஞ்சம் அடக்கி நாளைக்கு பேசுவோம்னு கூட சொல்லிட்டு பேசலாம்.
ஆ.
ஆனா பேசிடணும்.
ஆமா.
பேசினா அவங்களுக்குள்ளேயே ஒரு புரிதல் வந்து என்ன தப்பு, என்ன சரின்னு அவங்களே பேசி ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம்.
ஆமா. ஆமா.
இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அளவுக்கு போகாதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா.
ஓகே.
கம்யூனிகேஷன் எங்க வந்து வீக் ஆகுதோ, அங்க எல்லாமே அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பே வீக் ஆக போகுதுன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
இத நாளைக்கு சொல்லிக்கலாம். இத அப்புறமா சொல்லிக்கலாம். இத சொல்ல வேணாம். இது இது அப்புறமா சொல்லிக்கலாம். இது சொல்ல வேணாம் அப்படின்னு போறப்போ, எங்கேயோ யாரோ யாருக்கோ பயப்படுறீங்க. யாரோ யாருக்கோ சொல்லக்கூடாதுன்னு நெனைக்கிறீங்க. அந்த இடத்துல யாரோ ஒரு தேர்ட் பெர்சன் வந்து கேம் ப்ளே பண்ணிட்டு போயிரலாம்.
Okay.
So there must be a transparent communication. அந்த டிரான்ஸ்பரன்சி ஆஃப் கோர்ஸ் எல்லா ரிலேஷன்ஷிப்லயுமே ஃபுல்லா அப்படியே டிரான்ஸ்பரன்ட்டா சொல்ல முடியாது. There must be some percentage of less transparency. But உங்கனால எவ்ளோ பெர்சன்டேஜ் ஆஃப் டிரான்ஸ்பரன்ட்டா இருக்க முடியுமோ, அத காட்டிறது பெஸ்ட்.
ஃபைன். நான் புரிஞ்சுக்கிட்டேன். கணவன் மனைவி வந்து மனசு விட்டு பேசணும்னு பொதுவா நம்ம சொல்றது தான். அத இன்னைக்கு தேதிக்கு வந்துட்டு நமக்கு நெறைய விஷயம் தெரியுது. நம்ம நெறைய படிக்கிறோம். நெறைய கேள்வி ஞானம் இருக்கு. நெறைய இப்ப உங்கள மாதிரி ஆட்கள்லாம் இப்ப சமூக வலைதளத்தில பேசுறீங்க. இப்ப இதெல்லாம் வந்துட்டு பரவலா எப்பவுமே காலத்துக்கும் YouTubeன்ற ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. எல்லாருமே பார்ப்பாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி, இதெல்லாம் செஞ்சு ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரு டிஸ்கஷன்லாம் உருவாகி வரும்ன்றது ஓகே. ஆனா இந்த காலத்துல இதெல்லாம் இருக்கும்போதும், இதெல்லாம் தெரிஞ்சும் கூட இது எல்லாமே எனக்கு தெரியும்.
கூட
இது இது இப்படி இப்படி பண்ணா சரியாகும்னு எனக்கு தெரியும். எனக்கு போர் அடிச்சிருச்சு. அவங்கட்ட பேசினா அவங்க மாறுவாங்க. எல்லாமே எனக்கு தெரியும். நான் பண்ண கூட தயார் தான். ஆனா எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் போர் அடிச்சிருச்சு.
ம்.
I want a new relationship.
ம்.
அப்படின்னு நினைக்கும்போது, அது ஆணோ பெண்ணோ, ஆணுக்கு ஒரு பெண், பெண்ணுக்கு ஒரு ஆண்.
ம். ம்.
அந்த மாரி சூழல்ல என்ன செய்றது?
போர் அடிச்சதுக்கு காரணம் என்னன்னு கேட்கணும் first of all. What made him get into a boring situation?
Or her.
Her also. So what made her get into a boring relationship?
ஏன்னா இந்த போருங்கிற சிச்சுவேஷன் இப்போ வந்து நம்ம பெண்ணுடைய Extra marital affairs பத்தியே பேசினோம்.
ம்.
இப்ப இதையே பேசி முடிச்சிட்டோம்னா அவ்வளவுதான். கொந்தளிச்சிருவாங்க எல்லாரும்.
<laughs> ஆமா, ஆமா.
ஏன்னா ஆணுடைய எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸும் நம்ம பேசணும்ல. அதை நம்ம இன்னும் பேசவே இல்லை.
ஆமா, ஆமா.
ஆனா இந்த போருங்கிற வார்த்தை அசோசியேட் ஆகுறது ஜென்ரலா என்னன்னா, பெண்கள் தான் அதிகமா கேட்பாங்க. நான் உனக்கு போர் அடிச்சிட்டனா அப்படின்னு.
ம். போர் அடிச்சுட்டனா?
ஆண்கள் கேட்க மாட்டாங்க, நான் உனக்கு போர் அடிச்சிட்டனா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆனா பெண்கள் சரளமா அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க, நான் உனக்கு போர் அடிச்சிட்டனா அப்படிங்கிற வார்த்தையை.
ஓகே. ஆமா.
அப்ப அந்த பெண்கள் போர் அடிச்சிட்டனான்னு ஆண்கள் வேற பெண்ணை போய் தேடுறது, இது எப்படி சரி பண்றது?
இது ஆக்சுவலி எந்த நீடுக்காக அவங்க அந்த போர்ன்ற வேர்ட யூஸ் பண்றாங்கன்றத பார்க்கணும்.
ம், ம்.
ஏன்னா, ஆஃப்டர் சம் டைம் விமெனுக்கு வந்து நெறைய கமிட்மெண்ட்ஸ் ஆயிரும். குழந்தை பார்த்துக்கிறது, ஃபேமிலி பார்த்துக்கிறது, இந்த மாரி கமிட்மெண்ட்ஸ் ஆயிரும். அதுல வந்து ஹஸ்பண்ட பார்த்துக்கிறதுன்றத பிரையாரிட்டியாவே வைக்க மாட்டாங்க. அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அதனால என்ன ஆயிரும்னா, ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் வந்து they start longing for love, affection, care இது எல்லாத்துக்கும் லாங் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. இத வேற யாராச்சும் ஒருத்தவங்க ஃப்ரெண்டோ, இல்ல ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்டோ குடுக்கும்போது, she is good அப்படி ஆயிரும். அது வந்து ஜெனரலி இந்த டெர்ம் போர் அடிச்சுட்டேன்றத நம்ம செக்ஷுவலோட கனெக்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப காமனா இருக்கும்.
ஆமா, ரொம்ப காமனா இருக்கும்.
ஆனா வெரி ஃபிராங்க்லி ஸ்பீக்கிங் மென்னுக்கும் எமோஷனலா தான் ஃபர்ஸ்ட் கனெக்ட் ஆகும்.
சூப்பருங்க. யாரோ ஒருத்தவங்க உடைச்சு ஓப்பனா இத பேசுறீங்கன்றது கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. மென்னுக்கும் ஒரு எமோஷன் சைடு இருக்கு.
ஆமா.
அது பிரேக் ஆனதுக்கும் போர்ன்னு சொல்லலாம்.
போர் சொல்லலாம்.
அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் விரிவா.
மென் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி லவ்க்கு, கேர்க்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் லாங் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வராரு. ஒரு 5 நிமிஷம் ஒரு உட்காந்து how was your டேன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்களா? அப்படின்னு லாங் பண்ணுவாங்க. ஸோ அந்த how was your டேக்கு ஆள் இல்லாதது வந்து ஆம் ஐ அலோன்? நான் மட்டும் தனியா இருக்கனா? எனக்கு யாருமே இல்லையா? அப்படின்ற கேள்வி வரும். ஸோ அப்போ Instagramமோ இல்ல Facebookகோ அப்படியே போறப்போ இதே மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருக்கிற இன்னொரு பொண்ணு வரலாம். 2 பேரும் எனக்கும் இந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. I am also feeling alone. You are also feeling alone. Texts அப்புறம் அப்படி பறந்துட்டே இருக்கும். அப்புறம் ஒரு சார்ட் ஆஃப் டைம்ல அது I love யூன்னு மாறும். அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே போகும். இப்படி தான் மென்னோட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸுமே கன்வெர்ட் ஆறது.
அப்ப மென்னுமே வீட்டுக்குள்ள வந்தா, நான் வாங்கிட்டு வர சொன்னேனே வாங்கிட்டு வரலையா? அப்படின்னு கத்தாம
<laughs>
கொஞ்சம் என்னாச்சு? ஏதாச்சு? நீங்க எப்பயும் மறக்க மாட்டீங்களே!
ஆ.
என்னாச்சு இன்னைக்கு? எதுவும் ஒர்க்ல பிரஷரா? இப்படி கொஞ்சம் பேசலாம் அப்படிங்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. இன்னைக்கு வச்ச சாப்பாடு உங்களுக்கு புடிச்சிருந்ததா? உங்களுக்கு என்ன வேணும் நாளைக்கு?
இப்படிலாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புடிக்கலன்னா கூட புடிக்குதுன்னு சொல்லிரலாங்க.
<laughs>
உண்மையாவே சொல்றேன். அப்படி தோணுது எனக்கு. மேபி ரொம்ப சாவனிஸ்டிக்கா யாராவது இருக்காங்க, ரொம்ப அடக்குமுறையோட யாராவது இருக்காங்கன்னா, அவங்க என்னத்த வச்ச அப்படின்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
ஆனா மேக்ஸிமம் கொஞ்சம் மேக்ஸிமம்னு எனக்கு சொல்ல தெரியல.
மேக்ஸிமம் இல்ல இப்போ
இளகிய மனசோட இருக்கிறவங்களுக்கெல்லாம்
உள்ள இருக்க பசங்க எல்லாம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் பசங்களா தான் இருக்காங்க.
இளகிய இருக்காங்க.
மேல் சாவனிசம் இருக்கிறதில்ல. அதிகம் முன்ன இருந்த அளவுக்கு இல்ல.
அதிகமா முன்ன இருந்த அளவுக்கு இருக்கிறது. ஒரு மனைவினாலே எனக்கு வேலை செய்றதுக்காகவே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒருத்தவங்க, ஒரு செக்கு மாடு அப்படிங்கிற மாதிரியான எண்ணம்லாம் இப்ப இல்ல.
இவங்க வந்து ஆமா. இல்ல, இல்ல.
Correct, correct.
Domestic Course வந்து கோர்ஸ் லைக் வீட்டு வேலைகள சரிசமமா பகிர்ந்துக்கிறாங்க.
violence. ஆ. ஆ, ஆ. பகிர்ந்துக்கிறாங்க.
அந்த மாரி நெறைய பண்றாங்க. ஸோ மேல் சாவனிஸ்டிக் தாட் ப்ராசஸோட இருக்கிற பசங்க வந்து it's getting decreased.
Fine.
Maybe நீங்க சொன்ன மாரி வேரியஸ் திங்ஸ் படிக்கிறதுனால, அது மாரி ஒரு எக்ஸ்போஷர் கிடைச்சிருக்கனால கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ம், ம். எக்ஸ்போஷர் இருக்கனால கொஞ்சம் கொறஞ்சிருக்கு. அதான் சொல்றேன். அந்த மாதிரி பசங்கட்ட இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? என்னன்னுலாம் கேட்கும்போது, they also feel loved இல்லையா?
melt ஆயிடுவாங்க.
ஒரு மெல்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறது.
ஆமா.
அப்பா இத பார்த்துக்கங்கப்பா.
ஆ.
பெண்கள், மனைவிமார்கள் எதுவும் கணவன் கிட்ட எப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. கணவனும் அதே மாதிரி தான். பெண்களுக்கு என்ன அப்படிங்கிறதும் மேம் சொன்னாங்க. இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்க்கு தூண்டுற மாதிரியான ஒரு நபர் வெளியில இருக்காங்கல்ல. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க ஒரு கேஸ் சொன்னீங்க.
ம். ம். ம்.
அதுல ஒரு பையன், ஆஃபீஸ்க்கு வந்த பையன், அவன் அன்மேரிடு.
ம். ம். ம்.
ஆனா இந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் பழக்கமாயிருச்சு. அவங்க ஹஸ்பண்ட்டே சொல்லிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு அந்த பையனுக்காக போனா அவன் வேணான்னு சொல்ட்டான்.
ம்.
இப்ப அந்த மாதிரி பையனோ, பொண்ணோ, இப்ப இந்த சுகர் டாடி அப்படின்லாம் கூட ஒரு இதெல்லாம் இருக்குல்ல.
ம். ம். Sugar daddy. ம். ம்.
அந்த மாதிரி. அப்புறம் இந்த ஆன்டி அப்படின்லாம் சொல்லி இதெல்லாம் பண்றது.
ம்.
இப்ப இவங்கெல்லாம் ஒரு மேரிட்டல் அஃபேர்ஸ்ல இருக்கிறவங்கள, ஐ மீன் மேரிட்டல்ல கல்யாணமாகி கல்யாணமா குடும்பமா இருக்கிறவங்க கிட்ட ஒரு லிமிட்டோட தான் பழகணும். அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது நம்ம சொல்லணும்னா ஏதாவது சொல்லலாமா?
சி, அவங்க வந்து what they are doing is clearly anti social.
Abuse. Anti social ஒரு அபியூஸ்.
ஆமா. ஒரு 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 மாதிரியான intrusion into a happy family.
அதான் கேட்கிறேன்.
ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம அவங்க அவங்க கான்ஷியஸா தான் செய்றாங்க.
ட்ராப் அது.
அது ட்ராப்பே தான்.
ஒரு வலைய விரிக்கிறாங்க.
ஆமா.
நம்ம தான் சிக்காம இருக்கணும்.
எஸ்பெஷலி விமென் தான் வந்து அதுல ரொம்ப விழுந்துர்றாங்க.
ஓகே.
மென் கூட கொஞ்சம் வந்துர்றாங்க வெளியில.
Okay, okay.
ஆனா விமென் வந்து நான் சொல்றப்பலாம் வரணும். You have to serve me அப்படின்ற மாரி. இல்லாட்டி நான் சொல்லிருவேன். அப்படின்ற ஒரு த்ரெட்டன் குடுக்குற மாதிரி ஆயிருது.
நான் சொன்னேனே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கேஸ் சொன்னான்ல.
எஸ். அந்த கேஸ் மட்டும் இல்ல. நான் இன்னொரு கேஸ் சொன்னேன்ல, அந்த கேஸ்லயும் அப்படிதான்.
ம், ம்.
இந்த மாரி ட்ராப்பா இருக்கிற பெர்சன்ஸ் வந்து நம்ம பார்க்க ஒரு தடவ போரும்போதே புரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
Like they are putting a trap for us. எமோஷனலா நம்ம வந்து இந்த இடத்துல இன்வால்வ் ஆனோம்னா, இன்னும் நம்ம நெறைய எமோஷனலா ட்ரெயின் ஆக போறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அவங்கள மாத்த முடியாது. அவங்க அப்படிதான். அவங்க வந்து ஆன்டி சோஷியல். அவங்கள மாத்தவே முடியாது. நம்மள தான் நம்ம மாத்தி ஆகணும். நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, ஒரு குழந்தை இருக்கு. நம்மளுக்கு ஃபேமிலிக்கு ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்கு. ஸோ அத எப்படி நம்ம பாதுகாக்க போறோம் அப்படின்றத நம்ம தான் பார்த்தாகணும்.
அத மீறி எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னா, அத வந்துட்டு முறையா சட்டப்படி டிவோர்ஸ் மாரி பண்ணிடுறது பெட்டர். என்ன?
ஆப்வியஸ்லி. வாழ புடிக்கலன்னா பிரிஞ்சிறது தான் பெஸ்ட். ஏன்னா புடிக்காத ஒரு வாழ்க்கைய நம்ம வந்து it's like ஒரு நைஃப நம்ம கையில ஹோல்ட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி.
ம்.
அது வந்து எவ்வளோ இறுக்கமா ஹோல்ட் பண்றோமோ, அவ்வளோ இறுக்கமா ப்ளீட் ஆக போகுது. புடிக்காத வாழ்க்கை. புடிக்காததுக்கும் ஒரு காரணம் இருக்கும்ல. அவங்கள புடிக்காததுக்கு இந்த Extra marital affairs எல்லாத்தையுமே கூட விட்டுருங்க.
ம்.
புடிக்காம போறதுக்கே ஒரு காரணம் இருக்கும்ல.
கண்டிப்பா இருக்கும்.
ஸோ அந்த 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 ரீசன் வந்து ஏதோ ஒரு வகையில வேலிட். அவங்க மனசுக்கு அது வேலிட்.
கரெக்ட்.
அப்போ அது எப்பவுமே நம்ம வந்து ஒரு தேர்ட் பெர்சனா தான் இருந்து ஒரு டிவோர்ஸையோ, ஒரு பிரிவையோ பார்க்குறோம். அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் அவங்களோட ரீசன்ஸ் வந்து நமக்கு புரியும். ஜெனரலா நீங்க எல்லாரும் ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கணும், ஃபேமிலிக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்டு திணிக்கவும் முடியாது. அதையும் செய்ய முடியாது. We have to understand their reasons also.
உண்மதான். அதனால தான் நான் கேட்டேன். டிவோர்ஸ் ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறத.
Divorce is a option.
அதுக்கப்புறம் நமக்கு யார பிடிக்குதோ அவங்க கூட நம்ம வாழ்ந்துக்கலாம்.
ஆப்வியஸ்லி.
அவ்வளதான். அதுவும் சரியான நபரா அவங்க இருக்கணும்.
ஆமா.
அவங்க அந்த ட்ராப் விரிக்கிற ஆள் மாதிரி இருக்கக்கூடாது.
என்ன கேட்டா டிவோர்ஸ் மாதிரி சில விஷயம்லாம் வாங்கிட்டு, இந்த மாரி சில ட்ராமா திங்க்குள்ளலாம் போயிட்டு ஒரு டிவோர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, ஏன்னா divorce is also a trauma.
பெரிய ட்ராமா இல்லையா? டிவோர்ஸ் எவ்வளோ பெரிய drama.
Divorce is a trauma. ஏற்கனவே ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர பார்த்து ஒரு ட்ராமாக்குள்ள போயிட்டு, அதுக்கப்புறம் ஒரு டிவோர்ஸ்ன்னு ஒரு கட்டத்துக்குள்ள போய் அந்த ட்ராமாக்குள்ளயும் போயிட்டு, உடனே இன்னொரு ரிலேஷன்ஷிப்குள்ள போகணும்னு நினைக்கிறது வந்து it's not That great idea.
Not advisable.
ம்.
கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கலாம்.
ஆமா. கொஞ்சம் வந்து சில் அவுட் பண்ணலாம்.
தனியா இருக்கலாம்.
ஏதாச்சும் ஒரு டிராவல் போயிட்டு வரலாம்.
ம், ம்.
ஒருவேளை ரிலீஜியஸா இருந்தாங்கன்னா, ஒரு பில்கிரிமேஜஸ் போயிட்டு வரலாம்.
போகலாம். ம்.
அந்த மாதிரி அவங்கள அவங்களே கொஞ்சம் என்கேஜ் பண்ணி டிஃப்ரெண்ட் பீப்பிள் பார்க்கறது, டிஃப்ரெண்ட் கல்ச்சர் பார்க்கறது இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு, ஏன்னா நெறைய புக்ஸ் எல்லாம் படிக்கிறது படிச்சுட்டு, அதுக்கப்புறம் the moment they feel I am enough for myself அப்படின்னு எப்ப நெனைக்கிறாங்களோ, that is when they are ready for another marriage.
Very good. After divorce வந்து இம்மீடியட்டா ஒரு ரிலேஷன்ஷிப்புங்கிறது அன்னெசசரி.
போறது வந்து அத அந்த அந்த வேக்யூம வந்து ஃபில் பண்றதுக்காக உடனே போறது.
இல்லை, இப்படியும் நம்ம யோசிக்கலாம்ல. இப்ப ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு ரெடியா இருக்காங்க. அதுக்காகவே நான் இவங்கள டிவோர்ஸ் பண்றேன். அப்படிங்கிற மாதிரி டிவோர்ஸ் பண்ணா இம்மீடியட்டா I can get into it.
அப்படி போலாம். அது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ சொல்றீங்களா?
ஆமா, ஆமா.
அப்படி போலாம். ஆனா அதுல question of how long they can retain that relationship அப்படின்றது இருக்கு.
எவ்வளோ நாள் அது தொடரும் அப்படிங்கிறது. அந்த நீங்க சொன்ன மாரி அந்த பையன் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா ஒண்ணுமே செய்ய முடியாது.
போயிட்டான். ஒண்ணுமே செய்ய முடியல.
என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஒண்ணுமே செய்ய முடியல.
இப்ப நீங்க வந்துட்டு இந்த மாரி ஒரு ஒரு காமனா கடைசியா ஒரு Extra marital affairs பத்தின ஒரு அட்வைஸ் மாதிரினா, what will you give? நீங்க வந்து பேசி இதுவரைக்கும் எவ்வளவோ செஷன்ஸ் நீங்க பேசியிருப்பீங்க. ஆண்ட்ட பேசியிருப்பீங்க, பெண்ட்ட பேசியிருப்பீங்க. இந்த மாரி பேசினதுல உங்களுடைய ஞானம்ல சில விஷயங்கள் நீங்களா ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, you can speak.
Your extra marital affair is not only concerned about you, it is concerned about your partner also, your children also, your family also. So if you are having this kind of relationship with somebody, it is going to destroy all these people.
உங்களுடைய திருமணத்தை மீறிய பந்தம் என்பது உங்களை பொறுத்தது மட்டுமல்ல. உங்கள் கணவரை அல்லது மனைவியை பொறுத்தது, உங்கள் குடும்பத்தை பொறுத்தது, உங்களுடைய குழந்தைகளையும் பொறுத்தது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி திருமணத்தை மீறிய பந்தத்திற்கு செல்கிறீர்கள் எனில், அது உங்கள் குடும்பத்தையும் பாதிக்கும், உங்கள் குழந்தைகளையும் பாதிக்கும், உங்களுடைய கணவர் அல்லது மனைவியையும் பாதிக்கும். இதுதான் தமிழாக்கம் நீங்க சொன்னதுக்கு.
<laughs> Correct, correct.
சரியா சொல்லிட்டேனா? மகிழ்ச்சி.
<laughs>
திருமணத்தை மீறிய பந்தம் அது எந்த அளவுல ஒரு ஆபத்து. அதே மாதிரி திருமண பந்தமே ஆபத்தா இருக்கும்போது, அதுக்கு சட்டப்படி நம்ம என்ன செய்யணும்? ஒரு டிவோர்ஸ் வாங்கிக்கிட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு யார் பிடிக்குதோ அவங்க கூட நீங்க வாழ்ந்துக்கலாம். அந்த நேரத்திலேயே 2 பேரையும் நான் மேனேஜ் பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சிக்கல். அது வந்துட்டு அது உயிரையே மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, இல்ல குழந்தைகளுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அது மாறலாம் அப்படிங்கிறது தான் இதுல விஷயம். பாயிண்ட் இதுதான். அதே மாதிரி கணவன்கள் மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கிறணும், மனைவி கணவன் கிட்ட எப்படி பேசணும், 2 பேரும் எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கணும், யார் ஸ்கொயர், யார் சர்க்கிள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. எப்படி பெண்ணுடைய தாட் எப்படி இருக்கும், ஆணுடைய தாட் எப்படி இருக்கும்னு. கண்டிப்பாக இந்த positivitea உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு மிக உறுதியாக நம்புகிறேன்.
யாராவது இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி என்னுடைய சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்குங்க, எனக்கு யாராவது இந்த மாதிரி உட்காந்து என் கூட பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன Sujithra ma'am is a psychotherapist. நம்ம லைஃப் டெமியினுடைய அஃபிஷியல் சைக்கோதெரபிஸ்ட் அவங்க. அவங்க கிட்ட செஷன்ஸ் புக் பண்ணுறதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் வைக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு positivitea பண்ணும்போதுமே சொல்லியிருந்தோம், நம்மளுடைய தகவல்கள் எந்த விதத்திலும் வெளியில் வராது. அவங்க பொது வெளியில் யாராவது அவங்களுடைய கிளைண்ட்டை பார்த்தா கூட பார்த்து சிரிக்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் அந்த வீடியோவில் கூட இருந்துச்சு. நான் இந்த வீடியோவோட எண்டு கார்டில் கூட அதையும் வைக்கிறேன். யாராவது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அதையும் கூட பாருங்கள். இந்த செஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும்னு யாராவது நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்பயுமே சொல்கிற மாதிரி மனசு, மென்டல் ஹெல்த், மென்டல் பீஸ் இது ரொம்ப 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 முக்கியம். மனசு நமக்கு ஒருமிச்சு ஒரு இடத்துல இருந்தாலே நம்ம உடம்பு நம்ம சொல்கிறத கேட்கும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம கூட அன்பாக இருப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஏன்? ஏன்னா நம்ம அப்படி இருப்போம், அன்பாக இருப்போம், எல்லாமே இருப்போம், சரியாக இருப்போம் அப்படிங்கிறது தான் விஷயம். அதை பற்றி தான் இன்றைக்கும் ஒரு மனநலம் பற்றின விஷயங்கள் தான் இன்றைக்கும் நம்ம பேசியிருக்கோம். இதே மாதிரி லைஃப் டெமி வழங்கும் இன்னொரு பாசிட்டிவிட்டியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.
ஒன்னொன்னா புரிஞ்சுக்கணும், ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கணும்.